தெய்வங்களும் புண்ணிய நதிகளும் நீராடும் மாசி மகத்தன்று புண்ணிய நதிகளில் நீராட முடியாதவர்கள் வீட்டில் இந்த நீரில் நீராடினால் போதும், பாவங்கள் அனைத்தும் நீங்கி புண்ணிய நதிகளில் நீராடினால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன்களை நீங்களும் பெற முடியும். மாசி மகம் அப்படின்றது பாவங்கள் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். புண்ணிய நதிக்கரைக்கு சென்று நமது பாவங்களை நாம் வந்து போக்கிக் கொள்வோம். ஆனால் அந்த புண்ணிய நதிகளுக்கே இருக்கக்கூடிய பாவங்களை போக்குவதற்கு இந்த மாசி மகம்தான் ஒரு சிறப்பான நாள். எல்லா நதிக்கரைகளிலுமே அந்த புண்ணிய நதிகளும் எழுந்தருள்வதாக ஐதீகம். அந்த புண்ணிய நதிகளே தங்களது பாவத்தை போக்கிக் கொள்ளும் ஒரு அற்புதமான நாளை நீங்களும் தவற விடாதீர்கள். முடிந்தால் புண்ணிய நதிகளுக்கு சென்று நீராடி அந்த பலனை வந்து பெறுங்கள். இரட்டிப்பு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி முடியாதவர்கள் வீட்டிலேயே நம்ம சொல்ல முறைப்படி இந்த நீரால நீங்க வந்து குளிச்சாலே போதும். புண்ணிய நதிக்கு சென்று நீராடிய பலனையும் நதிகளின் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற முடியும். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ்.